இருக்கும் பொழுது தலைவர் வைகோடைய சுபாவம் தெரியும். அவருடைய உணர்ச்சி வசப்படுத்துறது, கோவப்படுத்துறதுனால இழந்ததுதான் ஜாஸ்தி. அரசியல் உலகத்தை இழந்ததுதான் ஜாஸ்தி. ஆனால் அடிப்படையில் ஒரு தங்கமான ஒரு நல்ல மனிதர், என்னுடைய தந்தையா இருக்கலாம், இயக்க தலைவராக இருக்கலாம், ஒரு நல்ல மனிதருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பன்னெண்டு சீட்டு நாங்கள் எங்கேயும் கேட்கல. குறைஞ்சபட்சம் எல்லா இயக்கமும் எல்லாரும் சீட்டு ஜாஸ்தி கேட்குறாங்க. பொது உடைமை இயக்கங்கள், காங்கிரஸ் இயக்கம், எந்த கூட்டணியிலையும் இந்த தடவை நாங்கள் கூடுதல் இடம் கேட்போம். அது அது கட்சியுடைய உரிமை, அந்த தொண்டர் நிர்வாகியுடைய ஆசை. அதே மாதிரி தான் நீங்க கேட்கும் போது, நானாவது சொல்லலை, நீங்க பத்திரிகையாளர் நீங்க சொல்லும் பொழுது பேரறிஞர் அண்ணாவின் நூத்தி பதினேழாவது பிறந்தநாள் விழாவை மிகவும் சிறப்பாக தமிழ்நாடே வியந்து பார்க்கும் வண்ணம் அந்த மாநாட்டை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை எங் நமது எங்கள் இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கின்றது. அந்த மாநாடு நமது திருச்சியில் நடைபெறவுள்ளது. அந்த மாநாடு சிறக்க தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட ஏழு மண்டலங்களாக பிரி பிரித்து அந்த ஏழு மண்டலங்களில் செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முதல் கட்டமாக கொங்கு மண்டலம் கொங்கு மண்டலத்தின் மண்டலத்தின் சார்பாக திருப்பூரில் நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான இயக்க தோழர்கள், நிர்வாகிகள் அந்த செயல் வீரர் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். அதன் பின்பு மதுரை மண்டலத்தில் மதுரையில் நடைபெற்றது. அங்கேயும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதன் பின்பாக நெல்லை மண்டலத்தின் சார்பாக சாத்தூரில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இன்று நேற்று சென்னை மண்டலத்தின் சார்பாக திருவள்ளூரில் நடைபெற்றது. அங்கேயும் பல்லாயிரக்கணக்கான செயல் வீரர்கள் கலந்து கொண்டார்கள். இன்று நமது திருச்சியில் இங்கு செயல் வீரர் கூட்டம் இங்கு திருச்சி மண்டலம், தமிழ்நாட்டின் மத்திய மாவட்டங்களை உள்ளடக்கிய திருச்சி மண்டலத்தில் இங்கு நடைபெறவிருக்கின்றது. இந்த நிகழ்விலும் இயக்க தந்தை தலைவர் வைகோ அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். மத்திய மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் இதில் கலந்து கொள்கிறார்கள். அந்த மாநாடு மாநாடு பொறுத்தவரை எங்களுடைய மாநாடு வருடம் முழு வருடந்தோறும் அண்ணா பிறந்த நாளில் நடத்துவது ஒரு வாடிக்கை. ஆனால் இந்த முறை தமிழ்நாட்டின் தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக மதிமுக விலகுகின்றது என்பதை அரசியல் உலகில் உணர்த்தும் வண்ணம் திருச்சி திருச்சியில் இந்த மாநாட்டை நடத்த உள்ளோம். லட்சக்கணக்கில் இயக்கத்தோழர்கள், தலைவர் வைகோவின் அனுதாபிகள், பொதுமக்கள் கலந்து கொள்ளும் ஒரு வரலாற்று சிறப்பு நிகழ்வு நிகழ்வாக இது இதை நாங்கள் நடத்துகின்றோம். வேற ஏதாவது கொஸ்டின்ஸ்?
வைகோவை நீ பொய்க்கோன்னு தான் அழைக்கணும்னு சொல்லி வைகை செல்வன் சொல்லியிருக்காரு.
யாருங்க அவரு?
அதிமுகவுடைய
நான் கேட்கலங்க, பட் அது அவருடைய கருத்தாக இருக்கலங்க. ஒரு ஜனநாயக நாட்டில் everybody is entitled for their opinion. அவருடைய அரசியல் கட்சியாக, அவருடைய ஒரு அரசியல் கட்சியாக, ஒரு அரசியல் ஒரு வாதியாக அவருடைய கருத்து சொல்லியிருக்கிறாரு. அவர் கருத்து சுதந்திரம் இருக்கு.
அதாவது இங்க மாநாடு நடக்கிறப்ப போய் பார்த்தேன், அது நான் செய்த மிகப்பெரிய தவறுன்னு சொல்லி வைகோ சொன்னாங்க. அதற்கு அவர் சொல்லியிருக்காரு.
எந்த மா எந்த மாநாடு?
கொம்பரம் திருச்சியில மாநாடு நடந்த பொழுது திமுக மாநாட்டை விட்டு விட்டு வைகோ போய் அதிமுக போயஸ்காரன் செல்றது குறித்து கேட்டபோது சொல்லியிருக்காரு, கொம்பரம் சின்னம் கிடைக்கிறதுக்கு அதிமுக தான் காரணம் அவங்களுக்கு.
அதாவது அதாவது அரசியலில் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தவறுகள் நடப்பது இயல்பு தான். அது அரசியல் இயக்கங்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், தவறுகள் நடப்பது நடப்பது இயல்பு தான். ஆனால் அந்த செய்த தவறை அதை வெளிப்படையாக ஒத்துக்கொண்டு அதை சொல்வதுங்கிற ஒரு தைரியம் வேணும். அதுக்கு தலைவர் வைகோ சொல்லியிருக்கிறார் அந்த காலகட்டத்தில். அதுக்காண்டி அதிமுக வந்து ஒரு தீக தீ ஒரு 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 அது ஒரு வந்து ஒரு அன்டச்சபிள் பார்ட்டின்னு சொல்லலை அவர். ஆனால் வந்து அந்த காலகட்டத்தில் அந்த கூட்டணியில் போய் சேர்ந்து செய்து சேர்ந்தது ஒரு வரலாற்று பிழைங்கிறது தலைவர் வைகோவுடைய அவருடைய வாதம். இதில் வந்து அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரையோ புரட்சித் தலைவர் அம்மையாரையோ எங்கேயும் அவர் கொச்சப்படுத்தி பேசலை. அந்த நேரத்தில் அந்த கூட்டணி சேர்ந்தது வந்து ஒரு தவறானது. அதனால் அது எங்களுடைய இயக்கத்துக்கு வைகோங்கிற அந்த பிராண்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நம்பி ஒரு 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 அவப்பேரை உருவாகிச்சு. அதை தான் அவர் சொல்லியிருக்கிறார். அதை வந்து அவர் அவர் அந்த நபர் அப்படி சொல்லியிருக்கிறாருன்னா அவருடைய கருத்து அது கடந்து சொல்லுவோம் தான் சொல்லுவாங்க.
Mallai Sathya மீது எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறீங்களா கட்சி சார்பா?
அது இயக்க தலைமை தான் முடிவு பண்ணும், தலைவர் தான் முடிவு பண்ணும். அதை அதை பற்றி நான் என்ன என்னால் சொல்ல முடியாது.
அவர் தான் உங்க இருவரையும் சேர்த்து வச்சாரு, நல்லா தான் போயிட்டு இருந்தது. என்ன திடீர் இந்த இது திமுகவில் போய் சேர்ற மாதிரி சொல்றாங்க. திமுக வந்து உங்க கட்சி மாவட்ட செயலாளரை அழைச்சி கட்சியை சேர்க்கிறாங்க. அடுத்தது மல்லை சத்யா.
இல்லை, அப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகம் பொறுத்த வரைக்கும் எங்கள் இயக்க தோழர்களை சேர்க்கவில்லை. மூன்று வருடங்களுக்கு முன்பு நீக்கப்பட்ட ஒரு நபரை தான் அவர்கள் சேர்த்துள்ளார்கள். எங்க இயக்க எங்க இயக்கத்தில் இருக்கிற செயல்பட்டு இருக்கிற ஒரு ஒரு தொண்டரையோ ஒரு ஒரு நிர்வாகியோ அவங்க சேர்க்கல. தயவுசெய்து தவறான ஒரு புரிதல் பத்திரிகையாளர் பல பேருக்கு இன்னைக்கு சொல்றேன் நான். அந்த சமீபத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்க்கப்பட்ட ஒரு நபர் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே இயக்க பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டவர். அவர் மாத்திரம் கிடையாது, ஒரு ஒரு டசன் பேர் இருக்கிறானுங்க. அவர் ஒருத்தர் பேருக்கு இன்னொரு பதினோரு பேர் இருக்கிறாங்க. அவங்க பொறுத்த வரைக்கும் எப்ப வேணா சேரலாம், எங்க வேணா சேரலாம். அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. அது அவங்களுடைய உரிமை. எங்க இதுலயும் இனி கொஞ்சம் ரெண்டு கொஞ்சம் ஒன்று ரெண்டு பேர் ஒதுங்கி இருக்கிறாங்க ஒதுங்கி இருக்கிறாங்க தலைமைக்கு தொடர்ந்து அவர் துரோகம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது இயக்க தோழர்கள், குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்ற இயக்கங்கள்ல மற்ற இயக்கங்களில் போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அவங்களுடைய உரிமை. அதை பற்றி நம்ம நான் சொல்ல முடியாது. த நீக்க யாரோ ஒருத்தர் நீக்கிறதுக்காண்டி கட்சிக்கு எதிராக தலைமைக்கு எதிராக செயல்படுறா நீக்கிறதுங்க தலைவர் எடுக்கிற முடிவு. அதை பற்றி நான் சொல்ல முடியாது.
சார், நேற்று நடந்த கூட்டத்தில் வந்து பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருக்காங்க. அதாவது தலைவர் வைகோ சொல்லி நேற்றுல வந்து இதுல வந்து அவரு சொல்லி தான் வந்து தாக்குனதா சொல்லி சொன்னாங்க.
நேற்று இல்லை நேற்று இல்லை பத்திரிகை நண்பர்கள் உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, தலைவர் வைகோ வந்து அரசியல் அவர்கள் வந்து குறைபாடுகள் இருக்கலாம், அரசியல்வாதியை பார்க்கறத விட ஒரு தனிப்பட்ட ஒரு நபராக பார்க்கவும் உங்களுக்கு தெரியும், வைகோ பத்தி தெரியும். அப் அவர் அது அவர் சொல்லி அந்த மாதிரி ஒரு நடந்திருக்க வாய்ப்பு கிடையாது. கோவப்பட்டது உண்மைதான்.
இல்ல, அவர்
அந்
சார், கேமராவே
பயன்படுத்தின வார்த்தை அறிவு இருக்கா அவருக்கு?
ஒரே வருஷம் ஒரே நிமிஷம் சகோதரர் கேள்வி கேட்குறீங்க, எனக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு, நீங்க அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் கேட்குறேன். அதாவது நானும் அந்த கூட்டத்துக்கு சாத்தூர்ல நடந்த அந்த செயல்வேல் கூட்டத்துக்கு போயிருந்தேன் நான். அப்பொழுது என்னன்னா, நான் அந்த என்னுடைய உரை முடிந்ததுக்கப்புறம் எனக்கு எனக்கு உடம்பு முடியல. அதனால எனக்கு இங்கே ஏர்போர்ட் எனக்கு ஃப்ளைட் வேறு டிலே ஆயிடுச்சு. அதனால வந்து நான் கிளம்பிட்டேன். உரை முடிஞ்சதுக்கப்புறம் அரை மணி நேரம் இது பண்ணி ரொம்ப டைம் ஆனதால நான் கிளம்பிட்டேன் நான். அதுக்கப்புறம் தான் அந்த நிகழ்வு நடந்துச்சு. ஸோ அங்கே நேரடியால் அதுக்கப்புறம் எங்களுடைய இயக்க முன்னணி தலைவர்கள் அங்கே நிர்வாகிகள்கிட்ட கேட்கும்போது அவங்க சொன்னது என்னன்னா, வந்து அங்கே தலைவர் பேசி ஒரு முக்கால் மணி நேரம் கழிச்சு கரண்ட் கட் ஆயிடுச்சு. கரண்ட் கட் ஆன உடனே ஜென்ரேட்டர் அங்கே வேலை செய்யலை. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் சுத்தமாக அங்கே மண்டபத்துக்குள்ளே கரண்ட் கிடையாது. அப்போ வெளியிலேயும் நாங்கள் நாற்காலி போட்டிருந்தோம். உள்ள கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு மண்டபம் நிறைஞ்சு உட்காந்துட்டு இருந்தாங்க. நான் போகும்போது அப்படிதான் இருந்தது. வெளியிலையும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் வெளியில நாற்காலி போட்டிருந்தாங்க. வெளியில எல்இடி ஸ்கிரீன் பெருசாக வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது தலைவர் பேசிட்டு இருக்கும்போது ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு கழிச்சு கரண்ட் போன உடனே கூட்டம் வெளியே போச்சு. கரண்ட் பாதி கரண்ட் வந்ததுக்கு அப்புறம் ஜென்ரேட்டர் வேலை செய்யல. அப்போ அவர் தலைவர் பேசிட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த அப்போ கொஞ்சம் நாற்காலி கிட்டத்தட்ட நிறையுது. அப்போதான் வெளியேருந்து உள்ள வர்றாங்க, சொல்றோம் இந்த மாதிரி கரண்ட் வந்துருச்சுன்னு சொல்லி தலைவர் பேச ஆரம்பிக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய தோழர்கள், பத்திரிகை தோழர்கள் சில பேர் வந்து அதை எடுத்திருக்கிறாங்க, காலி நாற்காலி எடுத்திருக்காங்க, செஞ்சிருக்காங்க. அதை நம்ம அதை நான் குறையா சொல்லல, அது தவறுங்கிறது உங்களுடைய உரிமை, அது உங்களுடைய உரிமை. உங்களுக்கு அது எந்த உத்தரவு வந்திருக்கோ, எந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட்ல நீங்கள் அதை ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்கோ, அதை பற்றி நான் உள்ளே போக விரும்பலை. அப்போ எடுக்கும்பொழுது இயக்க தோழர்கள் ஏப்ப இவ்வளோ காலை சாயந்தரம் மாலை நான்கு மணி நேரத்துல இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கு, அரங்கமே நிறைஞ்சிருக்கு, வெளியில வேற ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் உட்காந்துருக்காங்க. அப்போல்லாம் எடுக்காம இப்போ எடுத்தீங்க என்ன நியாயம்னு சொல்லிட்டு ஒரு வாக்குவாதம் ஒரு வாக்குவாதம் தான் அவங்க எடுத்து தொடர்ந்து எடுக்கிறாங்க. தலைவர் உங்களுக்கு தெரியும், எப்பயுமே அவர் கோவப்படுறவர், எங்க கட்சிக்காரங்க நிர்வாகிகளே கோவப்படுவார், திட்டுவார் அவர். அப்போ என்ன ஆகுதுன்னா, அவர் தலைவர் வைகோ என்னன்னு சொல்றாருன்னா, என்ன அங்க பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி எடுக்கிறா காலையில் நீங்க தயவுசெய்து எடுக்காதீங்க, நீங்க இங்க வெளியே போங்கன்னு சொல்றாரு. தொடர்ந்து அவர் எடுத்துக்கிட்டு இருக்கோம், நான் சொல்ல சொல்ல இந்த மாதிரி எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. கோவப்பட்டது வந்து அது நான் கரெக்டுன்னு சொல்ல மாட்டேன் நான். அதுக்காண்ட அடிச்சு அடிங்க உதைங்கலாம் அவர் என்னைக்கும் அதை சொல்ல அது சொல்லலை, அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்தலை. அது நீங்க நீங்களே உங்களுக்கே தெரியும், உங்க மனசாட்சிக்கு தெரியும். அதே வேளையில் காலி நாற்காலியை நீங்க படம் எடுத்தாலும் சரி, அது உங்களுடைய உரிமை. நானே பல நேரங்களில் வந்து நீங்க எடுக்கும்போது சில கேள்விகள் கேட்கும்போது சிரிச்சிட்டு தான், சில நேரத்தில் நீங்க கேட்குற கேள்விகள் கோவம் வரும், ஆனால் உணர்ச்சி வசம் பேசிட்டு முடிஞ்ச பிறகு உங்கள்கிட்ட சிரிச்சு கை கொடுத்துட்டு தான் போயிருக்கிறான். என்னோட ஒரே ஒரு வார்த்தை ஒரே ஒரு வார்த்தை இது இருக்கும்போது, இப்படி இருக்கும் பொழுது தலைவர் வைகோடைய சுபாவம் தெரியும்.
இல்ல, அங்க பயன்படுத்திய வார்த்தை என்ன?
அவருடைய உணர்ச்சி வசப்படுத்துறது, கோவப்படுத்துறதுனால இழந்ததுதான் ஜாஸ்தி. அரசியல் உலகத்தை இழந்ததுதான் ஜாஸ்தி. ஆனா அடிப்படையில் ஒரு தங்கமான ஒரு நல்ல மனிதர், என்னுடைய தந்தையா இருக்கலாம், எங்க இயக்க தலைவரா இருக்கலாம், ஒரு நல்ல மனிதருங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் நேரத்தில் கோவப்பட்டுருவார், செஞ்சிருவார். எங்க கட்சிக்காரர்கிட்ட கோவப்படுற, அடுத்த நிமிஷம் அவர் கூப்பிட்டு பேசுவார். அது அந்த நேரத்துல வந்து எங்க அவர் ஒரு கோவப்பட்டது தான். ஆனா பயன்படுத்திய வார்த்தைகள் பொறுத்திருக்கு அவங்களை அடிங்களோ செய்யல சொல்ல. அதே நேரத்துல அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவங்ககிட்ட நீங்க அவங்கள வந்து எதுவும் இது பண்ணாதீங்க, அப்புறப்படுத்துங்க, வேற எதுவும் இது பண்ணாதீங்க, பத்திரமா இது பண்ணுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் உட்கார்ந்த பிறகு பேசி முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து வேற எதுவும் பிரச்சனை ஆகலைன்னு சொல்லியிருக்கிறார். இன்னொன்று நான் சொல்றேன், நான் பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், குறிப்பா இளைஞர்கள் நீங்க இருக்கு, நீங்க தெரிஞ்சுக்கணும். நீங்க அந்த பொடா சட்டம் வந்த பொழுது அப்போ அப்போ நம்ம அவர் பாஜகவோட நம்ம நம்ம அப்போ வந்து அடல் பிகாரி வாஜ்பாய் அவர் பிரதமராக இருக்கிறாரு. அவர் காலகட்டத்தில் பொடா வந்து அறிமுகப்படுத்துறாங்க. தலைவர் வைகோ ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். அப்போ அப்போ வாஜ்பாய்க்கு ரொம்ப நெருக்கமானவர். அப்படி இருக்கும் பொழுது அந்த பொடா சட்டம் அறிமுகப்படுத்தும் பொழுது திமுக உட்பட அவங்க வந்து தலைவருக்கு வலியுறுத்தும் பொழுது அதை ஏற்று தலைவரே சொல்றாரு, பொடா வந்து கண்டிப்பா நம்ம ஏத்துக்க கூடாது, இதுக்கு இந்த சட்டத்தை கொண்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு பேசுறாரு. அது அபிஷியல் ரெக்கார்டாயிருக்கு. அப்படி பேசும் பொழுது அவங்க பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்க இல்ல இல்ல இந்த சட்டத்தை நாங்க கொண்டே வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ குறைந்தபட்சமாவது குறைந்தபட்சமாவது அது எத்தனாவது அது சட்டம் தெரியல, அந்த பொடாலே வர்றதுல எத்தனாவது நம்பர் எனக்கு சரியா தெரியல. அதுல வந்து ஒரு இடத்துல என்னன்னா, பத்திரிகை துறையினர் பத்திரிகை துறை ஊடகவியலாளர்கள் பொறுத்த வரைக்கும் அவங்களே கைது பண்ணலாம். ஒரு சின்ன ஒரு இது கூட அவன் தேச துரோக சட்டத்துக்கு இதுன்னு சொல்லிட்டு அந்த இதில் கைது பண்ணாலும் பொடால வருது. அதை வந்து அன்னைக்கு அதனாச்சும் நீங்க நீக்குங்க. இது வந்து நீங்க பத்திரிகை துறையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அவங்களுடைய நம்மளுடைய முக்கியமான ஒரு அதை நீங்க என்னாச்சும் நீக்கணுங்க, இல்லாட்டி பெரிய ஒரு அவப்பேர் இந்த அரசாங்கத்துக்கு வரும், எல்லாருக்கும் வந்து ஒரு அவப்பேர் வரும்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் அந்த சட்டத்தை வந்து பத்திரிகை துறை ஊடகவியலுக்கு எதிரான அந்த சட்டத்தை எடுக்க சொல்றது வைக்கும் இன்னைக்கு ரெக்கார்ட்ல இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு பல அது ஒண்ணு மாத்திரம் கிடையாது, அவருடைய அரசியல் வாழ்க்கையில கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தோரு வருஷத்துல வந்து பல முறை எதிர்முகாம இருக்கலாம், எதிர்க்கலாம், அந்த கூட்டணியில் இருக்கலாம். ஆனா இருந்த போது உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது உங்களுக்காக முதல்ல நிற்கிற நபர் தலைவர் வைகோ மதிமுகங்கிறது நான் சொல்ல தேவையில்ல, உங்களுக்கு உங்களுக்கே தெரியும். அதனால் தயவு செய்து பத்திரிகை தோழர் நேற்று நான் வருத்தம் தெரிவிச்சிருக்கேன், இயக்கம் சார்பாக தனிப்பட்ட முறையில் நான் வருத்தம் தெரிவிச்சிருக்கேன். ஏன்னா நீங்க ஒரு பத்திரிகையா இருக்கட்டும், இல்லை நீங்க வர்ற நிருபராக இருக்கட்டும், உங்க கடமையை செய்யறீங்க. சில பேருக்கு வந்து நீங்க சுயமா கேட்கறீங்க, சில பேருக்கு வந்து இந்த ஸ்டாண்ட் எடுத்திருக்கோம், இந்த கேள்வியை கேளுங்கன்னு சொல்லி அனுப்புறீங்க. உங்க கடமையை செய்யறீங்க, சாதாரண எளிய மக்கள் நீங்க. நான் வந்து என்ன பொறுத்த வரைக்கும் அந்த அதனால வந்து நான் என் கடமை செய்யறேன், நீங்க உங்க கடமை செய்யறீங்க. நான் பொதுவா வந்து அரசியல்வாதிகளை பொறுத்து சில நேரங்கள் உங்க மேல கோவப்பட்டு சரி நான் வருத்தப்பட்டிருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்க பாவம், அவங்க கேள்வி கேட்க அது ரெக்கார்ட் பண்றது. என்னை பொறுத்த வரைக்கும்னா நீங்க சில கேள்விகள் கேட்கும் போது கூட அது எனக்கு வந்து சில நேரம் கோபம் வர்றது கிடையாது. காரணம் வந்து எனக்கு அது ஒரு ஒரு மாறுபட்ட கருத்து இன்னைக்கு மக்கள்கிட்ட இருக்கலாம்.
ஒரு விமர்சனம் இருக்கலாம் மக்கள் மத்தியில, இல்ல வேற ஒரு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கலாம். அந்த குற்றச்சாட்டு விமர்சனத்துக்கு ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்கு நீங்க ஒரு வாய்ப்பை உருவாக்குறதா நான் நினைக்கிறேன் நான். அதனால தயவு செய்து இதை நம்ம ஒரு கடந்து சொல்ல தான் சொல்லணும் தவிர, நீங்க நான் ஒரு விளக்கம் சொல்லி தலைவரும் மறுபடியும் சொல்ல சொல்லனா இது அப்படியே இதாயிட்டு தான் இருக்கும். அதனால இந்த நேரத்துல தமிழகத்திற்கு தேவையான ஒரு இயக்கம் மதிமுக. தமிழர் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு செஞ்சிருக்கார் தலைவர் வைகோ. தயவு செய்து அது நீ இதை கடந்து போகணும்னு சொல்றேன் நான். நேற்று நான் உங்ககிட்ட நான் தனிப்பட்ட முறையிலேயே நான் வெளிப்படையாக நான் அறிக்கை வெளியிட்டிருக்கேன். தயவு செய்து வேற கொஸ்டின்ஸ்
சரி, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து டிஎம்கேவோட தான் இருப்போம் நேற்று கூட வைகோ சொல்லியிருக்காரு. நம்ம பன்னெண்டு சீட்டு கேட்குறப்ப இவங்க இந்த நெகோசியேஷன்ல இது உங்களுக்கு பிரச்சனையே வராது. நாங்கள் அவங்களோட தான் இருப்போம்.
தோழர் மறுபடியும் நண்பர்கிட்ட சொல்லிடுறேன், நீங்க அனுமார் வேலையே பார்த்துட்டு இருக்கிறீங்க நீங்க. ஏன்னா பன்னெண்டு சீட்டு நாங்கள் எங்கேயும் கேட்கல. குறைஞ்சபட்சம் எல்லா இயக்கமும் எல்லாரும் சீட்டு ஜாஸ்தி கேட்குறாங்க. பொது உடைமை இயக்கங்கள், காங்கிரஸ் இயக்கம், எந்த கூட்டணியிலையும் இந்த தடவை நாங்கள் கூடுதல் இடம் கேட்போம். அது அந்த கட்சியுடைய உரிமை, அந்த தொண்டர் நிர்வாகியுடைய ஆசை. அதே மாதிரி தான் நீங்க கேட்கும்போது, நானாவது சொல்லலை, நீங்க பத்திரிகையாளர் நீங்க சொல்லும் பொழுது நீங்க இந்த மாதிரி எல்லாரும் கேட்குறாங்களே நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கும் பொழுது நான் சொன்னேன், இல்லை எங்களுக்கும் ஆசை இருக்கு, எங்களுக்கு குறைஞ்சபட்ச ஆசை என்னன்னா கட்சி அங்கீகாரம், அங்கீகாரம் இருந்த அங்கீகாரம் பெற்ற மதிமுக மீண்டும் அந்த அங்கீகாரத்தை பெற வேண்டும்ங்கிறது எங்களுடைய அடிப்படை உரிமைங்கிறது நான் சொல்லியிருந்தேன் நான். அப்போ அங்கீகாரம் பெறணும்னா எட்டு சீட்டுனாச்சும் நாங்கள் ஜெயிக்கணும், சட்டமன்றத்தில் எட்டு சீட்டு ஜெயிக்கணும். எட்டு சீட்டு ஜெயிக்கணும்னா குறைஞ்ச பத்து பன்னெண்டு இடம்னாச்சும் நிற்கணும். இது எங்களுடைய ஆசை. அதே வேளையில் அதை இதை முடிவெடுப்பது தலைவர் வைகோ, கூட்டணி தலைமை அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கணும். இந்த சூழ்நிலை தான் நான் விவரித்து சொல்லியிருந்தேன். அதாவது சமீபத்தில் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, மூ ஒரு மூத்த பத்திரிகையாளர் தான் பேசும்போது மதுரையில் வச்சு அவர் சொல்லும்போது திருச்சி வந்து திருச்சியில் இருக்க பத்திரிகையாளர்கள் யாருமே திருச்சி போட மாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் தான் அதில் முதன்மையாக இருக்கிறீங்க. நீங்கள் தயவு செய்து எங்கள் கூடுதல் பிரச்சனையை கொடுக்காம நீங்கள் அவரை சொன்னதுக்கு நான் மாற்றி சொன்னேன், இல்லை சார் அந்த மாதிரி பிரச்சனை பண்ணி விட்டுறாங்க நம்ம நண்பர்கள் தான் சொல்லியிருந்தேன் நான்.